Praise be to God.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
We are so happy to get connected once again in this month.
ஒரு முறை கூட இந்த மாதத்திலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி.
We would like to read a verse from the scripture.
வேதாகமத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறோம்.
It is from Ezekiel chapter 2, verse 6.
எசேக்கியேல் 2ஆம் அதிகாரம் 6வது வசனம்.
And thou, son of man, be not afraid of them, neither be afraid of their words, though briars and thorns be with thee, and thou dost dwell among scorpions, be not afraid of their words, nor be dismayed at their looks, though they be a rebellious house.
மனுபுத்திரனே, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், அவர்கள் வார்த்தைகளுக்கும் அஞ்ச வேண்டாம். நெரிஞ்சல்களுக்குள்ளும் முள்ளுகளுக்குள்ளும் நீ தங்கியிருந்தாலும், நீ தேள்களுக்குள் வாசம் பண்ணினாலும், நீ அவர்கள் வார்த்தைகளுக்கு பயப்படாமலும் அவர்கள் முகத்திற்கு கலங்காமலும் இரு. அவர்கள் கலக வீட்டார்.
May the Lord bless you all with his divine verses.
இந்த திருவசனத்தின் மூலமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Ezekiel was a prophet to Israel, and they were living in Babylon as captives.
எசேக்கியேல் இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு தீர்க்கதரிசியாக இருந்தார். அப்பொழுது இஸ்ரவேல் அவர்கள் பாபிலோனிலே சிறைப்பட்டவர்களாக இருந்தார்கள்.
God gave Ezekiel this vision 5 years into that exile.
சிறைப்பட்ட பின்பு 5 ஆண்டுகளுக்கு பிறகு கர்த்தர் எசேக்கியேலுக்கு இந்த தரிசனத்தை கொடுத்தார்.
God wanted to speak to Israel through Ezekiel, but the question was if they can listen.
கர்த்தர் எசேக்கியேல் மூலமாக இஸ்ரவேலிடத்திலே பேச விரும்பினார். ஆனால் அவர்கள் கேட்பார்களா என்பதுதான் கேள்வி.
To prepare Ezekiel for this message, God showed him his glorious throne to him.
எசேக்கியேலை தம்முடைய செய்திக்கு ஆயத்தப்படுத்தும்படியாக கர்த்தர் தம்முடைய மகிமையான சிங்காசனத்தை அவனுக்கு காண்பித்தார்.
And immediately Ezekiel bowed down in worship and he was ready to listen to God.
எசேக்கியேல் கர்த்தருக்கு செவி சாய்க்க ஆயத்தமாக கர்த்தரை தொழுதான்.
This time of worship prepared Ezekiel to receive all the messages that God wants to give him.
இந்த ஆராதனையானது எசேக்கியேலை கர்த்தர் பின்னர் அவருக்கு கொடுக்கவிருந்த அனைத்து தூதுகளையும் பெற ஆயத்தப்படுத்தினது.
Worship is needed before our lives can change.
நம்முடைய வாழ்க்கை மாறுவதற்கு முன்பதாக நமக்கு ஒரு ஆராதனை தேவை.
We can't trust and obey God if we don't put God first above everything.
நாம் கர்த்தரை அனைத்துக்கும் மேலாக முதன்மைப்படுத்தாவிட்டால் நாம் அவரை நம்பி அவருக்கு கீழ்ப்படிய முடியாது.
As we remember what God spoke to Ezekiel, we are called to think about how we are going to hear God's voice today.
கர்த்தர் எசேக்கியேலுடன் பேசினதை நாம் நினைவு கூறும்போது இன்று நாம் எவ்வாறு கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறோம் என்பதை பற்றி சிந்திக்கும்படி அழைக்கப்படுகிறோம்.
God tells Ezekiel that he is sending him to speak to the Israelites who are living in exile in Babylon.
பாபிலோனிலே சிறைப்பிடிக்கப்பட்ட இஸ்ரவேலுடன் பேச எசேக்கியேலை அனுப்புவதாக கர்த்தர் அவரிடம் கூறினார்.
Everyone desires to be loved and heard with joy and kindness.
எல்லோரும் மகிழ்ச்சியோடும் இரக்கத்தோடும் நேசிக்கப்படவும் கேட்கப்படவும் விரும்புகிறார்கள்.
But anyone who serves God must be ready to keep going no matter how people respond to their message.
ஆனால் கர்த்தருக்காய் ஜீவிக்கவும் ஊழியம் செய்யும் எவரும் ஜனங்கள் தங்களுடைய செய்திக்கு எப்படி பிரதிபலித்தாலும் சரி, தொடர்ந்து கர்த்தருக்காக ஜீவிக்க தயாராக இருக்க வேண்டும்.
God warned Ezekiel to get ready for the toughest and most difficult responses.
மிகவும் கடுமையான அவர்களுடைய பேச்சுக்கு தயாராக இருக்கும்படி கர்த்தர் எசேக்கியேலை எச்சரித்தார்.
Ezekiel had to face danger that was painful and challenging.
எசேக்கியேல் வேதனையான மற்றும் சவாலான ஆபத்தை எதிர்கொள்ள வேண்டியதா இருந்தது.
What was this danger and pain?
இந்த அபாயமும் வேதனையும் என்ன?
God said Ezekiel would live among the briars and thorns and among scorpions.
எசேக்கியேல் நெரிஞ்சல்களுக்குள்ளும் முள்ளுகளுக்குள்ளும் மற்றும் தேள்களுக்குள்ளும் மத்தியில் வாழ்வான் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Ezekiel would naturally be afraid in these tough situations.
இதை கண்டு இந்த கடினமான சூழ்நிலைகளிலே எப்படி வாழ்கிறது என்பதை எசேக்கியேல் கண்டு பயப்படுகிறார்.
Today, many of us see painful thorns and dangerous scorpions inside God's church.
இன்றைக்கும் கூட நாம் கர்த்தருடைய சபைக்குள்ளே வேதனையான முட்களையும் ஆபத்தான தேள்களையும் நாம் காண்கிறோம்.
Some have dishonored the holy body of Christ and cast his people naked, just like Aaron did.
இன்றைக்கும் கூட கிறிஸ்துவினுடைய பரிசுத்த சரீரமாகிய சபையை கனவீனப்படுத்தி ஆரோனை போலவே ஜனங்களை நிர்வாணமாக்கியுள்ளனர்.
These sins deeply hurt our faith and make it hard to trust the leaders God has given us.
இந்த பாவமானது நம்முடைய விசுவாசத்தை சேதப்படுத்தி கர்த்தர் நமக்கு கொடுத்த நடத்திப்புக்காரர்களை நம்புவதும் இன்றைக்கு கடினமாகிறது.
But God gives him comfort even though he has to face difficult and stubborn people who hurt him like thorns and scorpions.
ஆனால் முட்கள் மற்றும் தேள்களைப் போல அவரை காயப்படுத்துகிறதான கடினமான மற்றும் பிடிவாதமான மக்களை அவர் எதிர்கொள்ள வேண்டியதா இருந்தாலும் கர்த்தர் அவருக்கு ஆறுதல் கொடுக்கிறார்.
These people will speak harshly
இந்த மக்கள் கடுமையாக பேசுவார்கள்,
and look at him with anger.
கோபத்துடன் அவரை பார்ப்பார்கள்.
It's because their hearts are rebellious inside.
ஏனென்றால் அவர்களுடைய இருதயங்கள் பயங்கர கலவரத்துடன் காணப்படுகிறது.
Still, Ezekiel's job is to keep preaching whether they listen or not.
ஆனாலும் எசேக்கியேலுடைய வேலை அவர்கள் கேட்டாலும் சரி கேட்காவிட்டாலும் சரி தொடர்ந்து பிரசங்கிப்பதே ஆகும்.
God tells Ezekiel not to be afraid or discouraged,
கர்த்தர் எசேக்கியேலிடம் பயப்படவோ அல்லது சோர்வடையவோ வேண்டாம் என்று கூறுகிறார்.
even though those feelings would not be normal when facing such great danger.
ஏனென்றால் இவ்வளவு பெரிய ஆபத்தை எதிர்கொள்ளும் போது கூட இந்த காரியங்கள் சாதாரணமாக இருக்காது என்று கூறுகிறார்.
Ezekiel needed to know that he was doing God's work, and so he had no need to be afraid or dismayed.
எசேக்கியேல் தான் தேவனுடைய வேலையை செய்கிறான் என்பதை அறிந்து கொள்ள வேண்டியதா இருந்தது. அதனால் அவன் பயப்படவோ அல்லது கலங்கவோ தேவையில்லாமல் இருந்தது.
If Ezekiel had chosen to minister to the exiles on his own and relied only on his own strength,
எசேக்கியேல் சிறைப்பட்டவர்களுக்கு ஊழியம் செய்யும்படியாக தானே தெரிந்தெடுத்து தன்னுடைய சொந்த பலத்தை மாத்திரமே நம்பி இருந்தால்
fear and discouragement would likely have been the natural result.
பயமும் அதைரியமும் இயற்கையாகவே அவருக்கு காணப்பட்டிருக்கும்.
When we serve God,
நாம் கர்த்தருக்கு ஊழியம் செய்யும் போது
we trust that the powerful and loving God is always by our side, giving us strength and peace.
அவர் நமக்கு பலத்தையும் சமாதானத்தையும் தருகிறார் என்று நாம் நம்புவதுண்டு.
Like Ezekiel, we need to trust God and share the truth no matter if people like us or not.
எசேக்கியேலை போலவே ஜனங்கள் நம்மை விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நாம் கர்த்தரை நம்பி அவருடைய சத்தியத்தை நாம் சொல்ல வேண்டும்.
Like Ezekiel, we will face thorns and scorpions, times of pain, rejection, and fear as well.
எசேக்கியேலை போலவே நாமும் கூட முட்கள் மற்றும் தேள்களையும் வேதனை, புறக்கணிப்பு மற்றும் பயத்தையும் நாம் எதிர்கொள்வோம்.
But God's promises, He is always with us, giving us strength and peace.
ஆனால் கர்த்தர் எப்போதும் நம்மோடு கூட இருப்பதால் நமக்கு பலத்தையும் சமாதானத்தையும் தருவதாக அவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார்.
When fear tries to stop us,
இந்த பயம் நம்மை தடுக்க முயற்சிக்கும் போது
remember God's calling is greater than all our doubts.
நாம் நினைவில் கொள்ள வேண்டியது என்னவென்றால் கர்த்தருடைய அழைப்பு நம்முடைய சந்தேகங்களை விட பெரியதா இருக்கிறது.
Let our heart worship Him first.
முதலில் நம்முடைய இருதயம் அவரை ஆராதிக்கட்டும்.
Listen to His voice
அவருடைய சத்தத்தை நாம் கேட்க வேண்டும்.
and boldly speak His truth.
நாம் தைரியமாக பேசி இந்த சத்தியத்திற்காக நாம் வாழ வேண்டும்.
Trust Him to carry you through. You are never alone.
அவர் நம்மை நடத்துவார் என்பதை நம்பி நாம் தனியாக இல்லை என்பதை உணர வேண்டும்.
May the Lord bless you and keep you throughout this month.
இந்த மாதம் முழுவதையும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Amen.
ஆமென்.
அடவி தருக்களினிடையில்
ஒரு நாரகம் எந்த வண்ணம், அடவி தருக்களினிடையில் ஒரு நாரகம் எந்த வண்ணம், വിശുദ്ധരിൻ നടുവിൽ കാണുന്നേ അതിശ്രേഷ്ഠനാം യേശുവിനെ. വിശുദ്ധരിൻ നടുവിൽ കാണുന്നേ അതിശ്രേഷ്ഠനാം യേശുവിനെ. വാഴ്ത്തുമേ എന്റെ പ്രിയനെ ജീവകാലമെല്ലാം ഈ മരുയാത്രയിൽ നന്ദിയോടെ ഞാൻ പാടിടുമേ, നന്ദിയോടെ ഞാൻ പാടിടുമേ. പകർന്ന തൈലം പോൽ നിന്നാമം പാരിൽ സൗരഭ്യം വീശുന്നതാൽ, പകർന്ന തൈലം പോൽ നിന്നാമം പാരിൽ സൗരഭ്യം വീശുന്നതാൽ, പഴി ദൂഷി നിന്ന ഞെരുക്കങ്ങളിൽ എന്നെ സുഗന്ധമായി മാറ്റിടണേ. പഴി ദൂഷി നിന്ന ഞെരുക്കങ്ങളിൽ എന്നെ സുഗന്ധമായി മാറ്റിടണേ. വാഴ്ത്തുമേ പ്രിയനേ ജീവകാലമെല്ലാം ഈ മരുയാത്രയിൽ നന്ദിയോടെ ഞാൻ പാടിടുമേ, നന്ദിയോടെ ഞാൻ പാടിടുമേ.